அப்போ ஒரிஜினல் சாங்கை போட்டு லதாஜி கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே அந்த அம்மா அப்படியே அசந்து போய், யார் இந்த பாட்டு பாடினது, அவங்களுக்கு என்ன வயசு, எப்படி பாடினாங்க அவங்க, எப்படி அவங்க யார் அதுன்னு.
ம் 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 ம்.
நான் எல்லார்கிட்டையும் நிறுத்திட்டேன் கோரஸ் பாடுறத, எல்லா மியூசிக் டைரக்டரையும் நிறுத்திட்டேன்.
சரி சார். ம். பட்
எம்எஸ்வி கிட்ட மட்டும் தொடர்ந்து நான் பாடிக்கிட்டு இருப்பேன். அவர் வாயால் அவர் சொன்னால் தான் நான் கோரஸ் நிறுத்துவேன். சுசீலாம்மா பாடினோன்னாக்கா எம்எஸ்வி சொல்லிட்டாரு, நான் வேறு டியூன் போட்டுடுவேன், டியூனை வேறு மாற்றுவேன்.
ஓ, டியூன் மாற்றணும்.
நான் சுசீலா பாட்டோம், நான் இந்த டியூன் தரமாட்டேன், நம்ம கையை விட்டு இந்த பாட்டு போகுது போல் இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு, டவுட்டு.
ம். அப்படின்ற ஒரு ஃபீலிங். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது இல்லை நான் சொல்கிறதா நீ செய்யணும் அப்படி இப்படி கேட்டு.
ம். அக்கா, எத்தனையோ போராட்டங்கள் நடுவில் ஜெயிச்சிட்டிங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே லைஃப்பில் பிரேக்கப் பாயிண்ட்னு ஒன்று இருக்குது. LR ஈஸ்வரி பிரபலமானது எந்த பாட்டு?
1961
ஆஹா, 61.
என ஆமாம், வாழ்க்கையில் மறக்க முடியாது.
சரி.
ஒவ்வொரு பெண்களுக்கும் லைஃப்பில் சில இதெல்லாம் மறக்க முடியாத இருக்கும்.
ஆமாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு மறக்க முடியாது.
சரிங்க அக்கா.
அது
ஆ,
மார்ச் 23ஆம் தேதி என்னோட ரெக்கார்டிங் பாச மலர்.
வெரி குட். ஆ.
அந்த பாட்டு என்னன்னா, வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ,
ம். ஐயையோ,
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. இந்த பாட்டு
எவ்வளவு பெரிய ஹிட்டு. சரி.
அப்போவும் எம்எஸ்வி என்ன சொல்றாரு, அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு கோரஸும் நீ தான் பாடணுன்ட்டார்.
ம் ம் ம்.
ஃபஸ்ட்டு என்னோட பாட்டை எடுத்துடுங்க, கோரஸ் அப்புறம், ஏன்னா கும்பலில் பாடிடலாம் சார் அப்படின்னுட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் எங்கள் அம்மாலாம் பாடியிருக்காங்க, எங்கள் அம்மா என் தங்கச்சியெல்லாம் குரூப் பாடியிருக்காங்க.
சரி சரி.
இந்த குரூப் சாங்கை இதில் பாடணும். அது என்ன பாட்டு தெரியுமா?
ம்.
பாட்டொன்று கேட்டேன் பரவசமானேன்.
பரவசமானே.
அந்த அம்மா ஜமுனா அம்மா பாடினாங்க.
ஆமாம்மா.
காலையில் 9 மணிலேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும்.
9 to 9.
அம்மா உயிரே போச்சு.
ம். அதுக்கு முன்னாடி உங்கள் சோலோ பாடிட்டீங்க.
இல்லையே இல்லையே, அங்கத்தானே இங்கே எனக்கு அப்படியே நெருப்பு கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்கு.
ஐயோயோ, இதுலேயே ஸ்ட்ரெயின் ஆகிட்டீங்க பாடி பாடி.
ஃபுல்லாக பாடி ஸ்ட்ரெயின் ஆகிட்டு ராத்திரி 9-10 மணிக்கு உன்னோட பாட்டு வருது, நீ நின்று பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு. பாடினா வெறும் காற்று,
ஆமாம் ஆமாம், மார்னிங்லேருந்து பாடினு இருந்தால் என்ன?
மரம் காற்று வருது, ஒரு அழுவையாக வருது. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்படி போச்சுன்னு. அவர் எம்எஸ்வி வந்து சொல்கிறாரு, நீ பயப்படாத, நாளை காலையில் எல்லாம் நாளை காலையில் வந்துருங்க, நாளை காலையில் ரெக்கார்டிங்கன்ட்டார்.
ஆ ச ஓ,
இது நிஜமாக இருக்குமா இருக்காதா? ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்போது எப்படி நடக்குமோ.
அந்த இரவில் என்ன சேஞ்சஸ் நடக்குமா? ம்,
ஏன்னா சினிமா உலகன்றது ஒரு மாயை, அதில் கிடைச்ச சந்தர்ப்பத்தை கரெக்டாக எடுத்துக்கணும். போச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யறது?
இல்லைன்னா அவ்வளோதான் அவ்வளோதான்.
நீ வந்து பாடிக்கலாம் பாடிக்கலாம். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு படுத்து தூக்கமாக வருது, அழுக தான் வருது.
ஆமாம்.
காலையில் 9 மணிக்கு வண்டி வந்துச்சு. உடனே ஸ்டுடியோவுக்கு போனோம், மெஜஸ்டிக் ஸ்டுடியோ, அதான் சாரதா ஸ்டுடியோ போனோம்.
ம், லக்கி. ஆ ம்
போன உடனே சரி எல்லாத்தையும் செட்டப் பண்ணாங்க. மந்திரம் ஒரு பக்கம்,
ம்
நாதஸ்வரம் ஒரு பக்கம், அப்புறம் ஆர்கெஸ்ட்ரெல்லாம் ஒரு பக்கம், 4 ட்ராக் தாங்க.
ம் ஆ
கோரஸு நானும் சேர்ந்து ஒரு மைக்கு பாடிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
பாடிக்கிட்டு இருந்தோன்னே என்ன சொல்ல போகிறாரோ தெரியல. சரி வாய்ஸுனாங்க.
ம்
வாய்ஸுன்னு உடனே பயம் பயம். வாய்ஸ் பாடி பாடி கேட்ட உடனே அவர் அங்கேருந்து உள்ளே வந்தார்.
சரி. ஆ
இப்படி வேஷ்டி எடுத்துகிட்டு வருவார்.
ஆ
ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ அப்படி பயந்துட்டு இருந்தார்.
ம்
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, இப்படியே பாடுமானார்.
அடக்கடவுள், Very good very good.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, பிரமாதம்.
ம்,
சரி அதுக்கப்புறம் 1 by 1 1 by 1 இவர் எம்எஸ்சியோட பாட்டுங்க வந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய பாட்டுங்க.
என்கரேஜ்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கே கோரஸெல்லாம் நின்று போச்சு.
கோரஸ் நம்ம ஸ்ட்ரைட் சிங்கர் ஆகிட்டாங்க.
ஆமாம், ஸ்ட்ரைட் அவர் வாயால் நிறுத்தணும். நான் எல்லார்கிட்டையும் நிறுத்திட்டேன் கோரஸ் பாடுறத, எல்லா மியூசிக் டைரக்டரையும் நிறுத்திட்டேன்.
சரி சரி. ம், பட்
எம்எஸ்வி கிட்ட மட்டும் தொடர்ந்து நான் பாடிக்கிட்டு இருப்பேன். அவர் வாயால் அவர் சொன்னால் தான் நான் கோரஸை நிறுத்துவேன்.
எஸ் கரெக்ட், நீங்கள் எடுத்த முடிவு கரெக்ட், டெசிஷன்.
ஏன்னா அந்த ஸ்கூல் வந்து பெரிய ஃபவுண்டேஷன்.
ஆமாம், எஸ் எஸ்,
அந்த ஸ்கூல் அவர்கிட்ட பாட்டு பாடி கற்றுக்கிட்டோம்னா மற்ற மியூசிக் டைரக்டர்கிட்ட பாடும்போதெல்லாம் தண்ணி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஈஸியாகிடும் அவ்வளோ.
ரொம்ப ஆமாம், ரொம்ப ஆமாம் ஆமாம்.
அதனால் அதை நான் பெருசாக நான் எடுத்துக்கிட்டு பாடிக்கிட்டு வந்தேன்.
எத்தனையோ பாடல்கள் எக்ஸ்பிரஷன்ஸ் மெயினாக வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு மேக்ஸிமம் சாங்ஸு உங்களை வச்சு தான் மியூசிக் டைரக்டர்ஸு பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில்.
ஆமாம்,
இதே போல் இன்னொரு சாங்கு லதாஜி ரொம்ப பாட முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாடி புகழ்பெற்ற பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க வெளியே, அது என்ன பாட்டுக்கா?
கண்டிப்பாக. அது லதா மங்கேஷ்கர் அதை ஒரு சரஸ்வதி கையிலேயே வாயில், சரஸ்வதி வாயில் பிரம்ம ரிஷி பட்டம் கிடைச்ச மாதிரி அது.
ஆ, கிரேட் இல்லையா?
ஆமாம், சிவந்தமன் படத்தில் 150 ஆர்கெஸ்ட்ரா இது வரைக்கும் எந்த பாட்டுக்கும் வைக்கல.
ஆ ஆ
எங்கே நிம்மதி கூட 100 தான்.
ஆ
இந்த பாட்டுக்கு வந்து 150 பேர் வச்சு இந்த பாட்டு எடுத்தாங்க.
வா வா.
எடுத்து அது நான் தான் பாடுவேனா தெரியாது.
ம் ம்
ஸ்ரீதர் சார் என்ன சொல்கிறாரு, சுசீலாம்மா பாடணுன்னு.
ம் ஆஹா, அங்கேருந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது.
முன்னாடியே அவ்வளோ போட்டு. ஆமாம், சுசீலாம்மா பாடணுன்னாக்கா எம்எஸ்சி சொல்லிட்டாரு, நான் வேறு டியூன் போட்டுடுவேன், டியூனை வேறு மாற்றுவேன்.
ஆ. ஓ, டியூன் மாற்றலாம்.
நான் சுசீலா பாட்டோம், நான் இந்த டியூன் தரமாட்டேன்.
ம். இந்த டியூனுக்கு
இந்த டியூன் பாடணுன்னா இந்த எஃபெக்ட் வரணும்னா ஈஸ்வரி தான் பாட முடியும், அவளால் தான் முடியும், வேறு யாராலேயும் முடியாது அந்த பாட்டு.
வா வா.
இந்த பாட்டு வேறு இப்போ கூட யாராவது எடுத்தாலும் கூட பாட முடியாது. ஒருத்திக்கிட்டத்தான் என்ன இருக்குன்றது டேலண்ட்டு எனக்கு தெரியும். என்கிட்ட என்ன இருக்குன்னே எனக்கே தெரியாது.
எஸ் எஸ், கம்போசருக்கு
அவர் என்னென்னவோ டேலண்ட்டு கொண்டு வர்றாரு, ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு மெட்டு.
அவருடைய சிந்தனை வேறு. அந்த அந்த வாய்ஸ்.
ஆமாம், அது என்ன தெரிஞ்சிச்சோ தெரியாது.
ஆ. ம்
அப்போ இந்த பாட்டை பாட வச்சார். அந்த பாட்டு, பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ணவேன்.
ம்
மணி 1 மணி ஆச்சு.
ம்.
வித் வாய்ஸ் அப்படின்னாங்க. வாய்ஸில் ஒரு தடவை நான் பாடிட்டு இருக்கும்போது ஸ்ரீதர் வெளியில் வந்துட்டார்.
ஆஹா, டைரக்டர்.
எம்எஸ்விக்கும் ஸ்ரீதருக்கும் ஏகலடாய்
ஓ,
சண்டை. என்ன சண்டை போடுறாங்க, இது நம்ம கையை விட்டு இந்த பாட்டு போகுது போல் இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு, டவுட்டு.
அப்படின்ற ஒரு ஃபீலிங். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போது இல்லை நான் சொல்கிறதா நீ செய்யணும் அப்படி இப்படி கேட்டது.
ம்
நான் இன்னொரு முந்திரி கொட்டை, எனக்கு எம்எஸ்வி வச்ச பேரே முந்திரி கொட்டை.
ம்
அவங்க என்ன பண்ணா ஓடி போயிட்டு என்ன என்ன கேட்குறாரு அண்ணா, ஸ்ரீ அண்ணா என்ன கேட்குறாரு அப்படின்னு கேட்டேன்.
ம்.
கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், ஈஸ்வரி இந்த எஃபெக்டை நீ கொடுத்து லாலாலூ அது வருது.
ஆ.
முதல்ல அந்த இது கொடுத்துருவாங்க, லாலாலூ லா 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 லா. பட்டத்து ராணி அங்கேருந்து எடுக்கணும். இவ்வளவும் பாடி இந்த பாட்டு எடுக்கணும், ஹம்மிங் பாடி இது எடுக்கணும்.
இந்த எஃபெக்ட்ஸ் முடிச்சு. ஆ.
நீ தான் பண்ணு, நீ தான் எடுக்கணும் அப்படின்னாரு. அதுக்கு என்ன நான் பாடிடுறேன்னுட்டேன்.
Very good.
யாருக்கு எம்எஸ்வி ஐயோ வயிறெல்லாம் சொல்லிக்கிடும் ஸ்ரீ, அவருக்கு வயிறெல்லாம் நோவும் எப்படி தெரியுமா, அப்படியாக்கோ எப்படியாக்கன்னு.
ம்.
ஒன்றும் இல்லை நான் பாடுவேன் அப்படின்னுட்டேன்.
Very good. ஆ.
நான் பாடுவேன், என்னென்ன எஃபெக்ட் எங்கே எல்லாம் தெரியுமா உனக்கு? நான் தான் ரூம்லேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கேனே, வாய்ஸ் ரூம்லேருந்து இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன், எங்கெங்கே எது வரும்னு எனக்கு தெரியும், நான் பாடிடுவேன்ட்டு.
ஆமாம். ம் ம்.
ஒரே டேக் தம்பி, Okay,
Full song.
Full song.
Wow.
உடனே ஹிந்தி தர்த்தின்னு எடுத்தாங்க.
தர்த்தி. ஆ
தர்த்தின்னு வந்து அங்கே போய் சங்கர் ஜெயகிருஷ்ணன் மியூசிக் அங்கே போய் அவங்களுக்கு இந்த பாட்டை போட்டு காமிக்கல.
சரி.
இந்த பாட்டை போட்டு காமிக்காமல் இதை போல் ஒரு பாட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுச்சுவேஷன் சொல்லிட்டாங்க.
ம் சரிங்க.
லதாமா எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த எஃபெக்டெல்லாம் கொடுக்க வராது, வெறும் பாட்டு தான் நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
வேறு யாரோ அந்த எஃபெக்ட்டு, அந்த அம்மா பாட்டு எல்லாம் முடிச்சிட்ட உடனே அப்போ ஒரிஜினல் சாங்கை போட்டு லதாஜி கிட்ட காமிக்கிறாங்க.
ம்
காமிச்ச உடனே அந்த அம்மா அப்படியே அசந்து போய், யார் இந்த பாட்டு பாடினது, அவங்களுக்கு என்ன வயசு, எப்படி பாடினாங்க அவங்க, எப்படி அவங்க யார் அதுன்னு, இதுக்குன்னே சென்னைக்கு வந்து அவங்க என்னை பார்த்துட்டு போன அந்த ஃபோட்டோ இன்னும் என் வீட்டில் இருக்குது.
ம் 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 ஆஹா, பிரமாதம் பிரமாதம் அக்கா. அதாவது நாங்கெல்லாம் ஒரு கிரேட் சிங்கர், இந்தியா பெருமைப்படக்கூடிய கிரேட் சிங்கர் லதா மங்கேஷ்கர் அவர்கள் பார்க்கணுன்னு எத்தனை வாட்டி ட்ரை பண்ணாங்க, எத்தனை சிங்கர்ஸ் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடகி உங்களை வந்து வந்து பார்த்துட்டு போனாங்கன்ற பெருமை, அதுவே பெரிய அவார்டு அக்கா. அதே போல் ஹம்மிங், வெறும் ஹம்மிங் வச்சு எவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருக்கு அந்த சாங்ஸ். ஹம்மிங்லேயே நீங்கள் ஃபுல்.
ஹம்மிங் பாட்டுனாக்கா முதல் முதல்ல வந்தது ஆலய மணி தான்.
சரிங்க. ஆலயமணி. ஆ
நீங்கள் அந்த பாட்டை தான் இப்போ கேட்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
ஆஹா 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 ஆஹா.
வா வா வா, what a beautiful songs.